ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கும் தலைப்பு என்னவென்றால், இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் தெய்வ கடாட்சம் கிடைப்பதற்கு எந்த தெய்வத்தை எந்த மலர்களால் அர்ச்சனை செய்தால் அவர்களுக்கு பூரணமான தெய்வ கடாட்சம் கிடைக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் இன்று பரிபூரணமாக காண இருக்கின்றோம். அந்த வகையிலே முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். முதலில் ஒருவருக்கு தெய்வ கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த ஜாதகர்கள் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையை அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான மலர்களால் வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்பொழுது நீங்கள் முதலில் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் என்ன என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது பொதுவாக ஆறாவது நட்சத்திரத்திற்கு தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக ஆறாவது நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் கிடைக்கும். அந்த வகையிலே முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் என்னவென்றால் திருவாதிரை நட்சத்திரம். அப்பொழுது திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் சிவபெருமான். அப்பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை நட்சத்திரம் வருகின்ற நாளன்று சிவபெருமானுக்கு வில்வ பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பூரணமான ஒரு தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் புனர்பூசம் நட்சத்திரம். அப்பொழுது பரணி நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசத்தினுடைய அதிதேவதையாகிய ஸ்ரீராமருக்கு மறிக்கொழுந்து பூவால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது, புனர்பூசம் நட்சத்திரம் என்று அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு நல்ல தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூசம் நட்சத்திரம். அப்பொழுது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பூசம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று தட்சிணாமூர்த்திக்கு பன்னீர் மலர்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஆயில்யம் நட்சத்திரம். அப்பொழுது அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகிய ஆதிசேஷன், அதாவது ரெங்கநாதருக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது, அந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பூரணமான அந்த தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மகம் நட்சத்திரம். அப்பொழுது மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் மகம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று நவகிரகங்களில் இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூரம் நட்சத்திரம். அப்பொழுது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பூரம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று பூரத்தினுடைய அதிதேவதையாகிய அம்பாளுக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாகிய உத்திரம் நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையாகிய ஐயப்பனுக்கு நிறையான பூக்களால், அதாவது நிறைவான பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான யோகம் என்பது கிடைக்கும். ஒரு நான்கு ஐந்து மலர்களை வைத்து அந்த கதம்பம் போல அந்த பூக்களால் ஐயப்பனுக்கு அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் பூசம் நட்சத்திரக்காரர்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ஹஸ்தம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் சூரிய பகவானுக்கு, அதாவது பார்த்தீர்கள் என்றால் சிவன் கோவிலுக்கு சென்ற உடனேயே சூரிய பகவான் முதலில் அதாவது இடதுபுறமாக இருப்பார். அந்த சூரிய பகவானுக்கு வெண்தாமரை மலர்களால் வெண்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சித்திரை நட்சத்திரம். அப்பொழுது ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரம் வருகின்ற நாளன்று காமாட்சி அம்மனுக்கு மந்தாரை பூக்களால் மந்தாரை பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுவாதி நட்சத்திரம். அப்பொழுது மகம் நட்சத்திரக்காரர்கள் சுவாதி நட்சத்திரம் வருகின்ற பொழுது சுவாதியினுடைய அதிதேவதையாகிய நரசிம்மருக்கு நரசிம்மருக்கு மஞ்சள் அரளி பூக்களால் மஞ்சள் அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் மகம் நட்சத்திரத்திற்கு அடுத்தபடியாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் விசாகம் நட்சத்திரம். அப்பொழுது அந்த பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஆறாவது நட்சத்திரத்திற்குண்டான அந்த விசாகத்தினுடைய அதிதேவதையாகிய முருகப்பெருமானுக்கு இருவாச்சி மலர்களால் அந்த நட்சத்திரம் என்று விசாகம் நட்சத்திரம் என்று அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான ஒரு தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அனுஷம் நட்சத்திரம். அப்பொழுது உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுஷத்தினுடைய அதிதேவதையாகிய மகாலட்சுமிக்கு அதி அனுசத்தினுடைய அதிதேவதையாகிய மகாலட்சுமிக்கு செம்முல்லை பூக்களால் செம்முல்லை பூக்களால் அனுஷம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கேட்டை நட்சத்திரம். அப்பொழுது கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் இந்திரன். பொதுவாக இந்திரனுக்கு கோவில்கள் இல்லை என்றாலும் கூட இந்திரனை நினைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு இந்திரனை நினைத்து கூட, அதாவது பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது, அதாவது இந்திரனுடைய போட்டோ ஒன்றை வாங்கி கொண்டு வந்து வைத்து அந்த கேட்டை நட்சத்திரம் வரும் பொழுது பன்னீர் ரோஜாவை அந்த இந்திர பகவானுடைய போட்டோவிற்கு வைத்து நீங்கள் அர்ச்சனை செய்து வரி வழிபாடு செய்து வருகின்ற பொழுது பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம். அப்பொழுது மூலம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார் என்றால் ஆஞ்சநேயர். அப்பொழுது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மூலம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று ஆஞ்சநேயருக்கு வெண்சங்கு மலர்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது பூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், பொதுவாக பூராடத்திற்கு வருண பகவானை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆக வருண பகவானுடைய போட்டோவை வாங்கி கொண்டு வந்து வைத்து அதற்கு பூராடம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று விருட்சி மலர்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பூரணமான ஒரு பரிபூர்ண யோகம் என்பது கிடைக்கும். ஒருவேளை வருண பகவான் போட்டோ கிடைக்கவில்லை என்றாலும் கூட பொதுவாக நாம் திருவனைக்காவலில் இருக்கின்ற அந்த சிவபெருமானுக்கு விருட்சி மலர்களால் அந்த பூராடம் நட்சத்திரம் என்று அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான யோகம் என்பது நிச்சயமாக இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திராடம் நட்சத்திரம். அப்பொழுது விசாகம் நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகிய விநாயக பெருமானுக்கு சம்பங்கி மலர்களால் சம்பங்கி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு பூரணமான ஒரு தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் திருவோணம் நட்சத்திரம். அப்பொழுது அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் ஆறாவது நட்சத்திரத்தினுடைய அந்த திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகிய மகாவிஷ்ணுவிற்கு திருவோணம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று செந்நிற ரோஜாவால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அவிட்டம் நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், அவிட்டம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று இந்திராணிக்கு இந்திராணிக்கு செண்பக பூக்களால் அர்ச்சனை செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். அடுத்தபடியாக மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சதயம் நட்சத்திரம். அப்பொழுது மூலம் நட்சத்திரக்காரர்கள் சதயம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று கால பைரவருக்கு கால பைரவருக்கு நீலோர் பழம் என்ற ஒரு பூ இருக்கின்றது, மலர் இருக்கின்றது. அந்த நீலோர் பழம் என்ற மலர்களால் கால பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பூரட்டாதி நட்சத்திரம். அப்பொழுது பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற நாளன்று வெள்ளரளி பூக்களால் குபேரனுக்கு, அந்த பூரட்டாதியினுடைய அதிதேவதையாகிய குபேரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது பரிபூரணமான ஒரு ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். தெய்வ அருள் நிச்சயமாக வந்தடையும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற நாளன்று பசு மாட்டிற்கு, கோமாதாவிற்கு நந்தியாவட்ட பூவை அவருடைய கொம்பில் வைத்து அந்த கோமாதாவை வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ரேவதி நட்சத்திரம். அப்பொழுது திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ரேவதி நட்சத்திரம் வருகின்ற நாளன்று சனி பகவானிற்கு சனி பகவானிற்கு செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் அஸ்வினி நட்சத்திரம். அப்பொழுது இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம் வருகின்ற நாளன்று சரஸ்வதி தேவிக்கு சரஸ்வதி தேவிக்கு சாமந்தி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் பரணி நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகிய துர்கா தேவிக்கு பரணி நட்சத்திரம் அன்று முல்லை பூக்களால் அர்ச்சனை செய்து வழி வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய அந்த தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் கார்த்திகை நட்சத்திரம். அப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற நாளன்று செவ்வரளி பூக்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் ரோகிணி நட்சத்திரம். அப்பொழுது அவர்கள் என்ன செய்யலாம் என்றால், ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற நாளன்று கிருஷ்ண பெருமானுக்கு பாரிஜாத பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான அந்த தெய்வ கடாட்சம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் மிருகசீரிஷம் நட்சத்திரம். அப்பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிஷம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று சிவபெருமான் கோவிலுக்கு உள்ளே சென்றால் வலதுபுறமாக சந்திர பகவான் இருப்பார். அந்த சந்திர பகவானிற்கு மிருகசீரிஷம் நட்சத்திரம் அன்று ஜாதி மல்லி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். இப்படி இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் நான் சொன்ன அந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதைக்கு அந்த நட்சத்திரத்திற்குண்டான மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வருகின்ற பொழுது ஒரு பரிபூரணமான தெய்வ கடாட்சத்தை நீங்கள் நிச்சயமாக பெறலாம். ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், இந்த பரிபூர்ண யோகமானது யாருக்கு அதிகமாக கிடைக்கும் என்றால், இந்த ஆறாவது நட்சத்திரத்தினுடைய அனுகிரகம் என்பது யாருக்கு அதிகமாக கிடைக்கும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஆறாவது நட்சத்திரத்தினுடைய அதிபதியானவர் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது அந்த நட்சத்திர நாளன்று இந்த தெய்வத்தை இந்த மலர்களால் வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு பரிபூரண யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். இதிலும் இன்னும் அதியோகம் யாருக்கு என்றால், எவர் ஒருவருக்கு அவர் பிறந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருக்கின்றதோ கிரகங்கள் இருக்கின்றதோ அவர்களுக்கு இருமடங்கு ராஜயோகம் கிடைக்கும். அதிலும் அந்த கிரகம் ஆறாவது நட்சத்திரத்தினுடைய அந்த கிரகம் வலுவாக இருக்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் கண்டிப்பாக உருவாகும். மேலும் மேலும் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அது என்னவென்றால், பொதுவாக நாம் இந்த நட்சத்திரத்தை இயக்குகின்ற பொழுது திசை நடத்துகின்ற கிரகத்திற்கு, அதாவது திசை நடத்துகின்ற கிரகம் என்ற நட்சத்திரத்திற்கு நாம் பயன்படுத்துகின்ற இந்த ஆறாவது நட்சத்திரம் என்பது வேதை நட்சத்திரமாகவோ வைநாசிக நட்சத்திரமாகவோ ஏழாவது நட்சத்திரமாகவோ வந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் இந்த வழிபாட்டை தவிர்ப்பதே நலம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஜாதகர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் தான், அனைவரும் அறிந்த விஷயம். அப்பொழுது திருவாதிரையினுடைய அதிதேவதை சிவபெருமான், அதற்குண்டான பூ வில்வப்பூ. அப்பொழுது நாம் கண்டிப்பாக நாம் அதை செய்து விடுவோம், ஆறாவது நட்சத்திரம் என்று நாம் அந்த வழிபாட்டை செய்து விடுவோம். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், திருவாதிரை நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்பொழுது ஜாதகருக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் அப்பொழுது இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. அதே போல இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும் என்றால், பொதுவாக ரேவதி நட்சத்திரத்திலிருந்து ஏதேனும் ஒரு திசை நடத்துகின்ற பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த ரேவதி நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரமாக, திசைநாதனுக்கு ஏழாவது நட்சத்திரமாக வந்துவிடும் காரணத்தினால் அந்த காலகட்டங்களில் தவிர்க்க வேண்டும். அதே போல உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்து ஒரு திசை நடத்துகின்ற பொழுது உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி இரண்டாவது வைநாசிக நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் இந்த திருவாதிரை நட்சத்திரம். அந்த காலகட்டங்களிலும் இந்த வழிபாடுகளை நாம் பின்பற்றக்கூடாது. இப்படி நாம் பொதுவாகவே நாம் அந்த நட்சத்திர அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, நாம் ஆறாவது நட்சத்திரத்தை உபயோகப்படுத்துகின்ற பொழுது அந்த நட்சத்திர அதிபதி நன்றாக இருக்கின்றாரா, அந்த நட்சத்திரத்தில் முக்கியமாக கிரகங்கள் இருக்கின்ற பொழுதுதான் அது மிக முழுமையாக வேலை செய்யும். அப்பொழுது அதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே போல திசைநாதன் நின்ற நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் உபயோகப்படுத்துகின்ற இந்த ஆறாவது நட்சத்திரம் தாராபலன் வருகின்றதா என்பதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை சரியாக அறிந்து செயல்படுத்துபவருக்கு கண்டிப்பாக ஒரு தெய்வ கடாட்சம் என்பது கிடைக்கும். ஒருவேளை ஆறாவது நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, ஆறாவது நட்சத்திராதிபதியும் சரியாக இல்லை என்றால் இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் தான் வணங்கும் நிலை நட்சத்திரம். ஆக அது முடியவில்லை என்றால் இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான விஷயங்களை கூட நீங்கள் செய்து கொண்டு வெற்றி பெற்று விடலாம். ஆக அந்த நிலையை கவனிக்க வேண்டும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு லக்னம் துலா லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். துலா லக்னத்திற்கு உதாரணமாக ஏதேனும் ஒரு நட்சத்திரம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். துலா லக்னம் என்று எடுத்துக்கொண்டோமானால் துலா லக்னத்திற்கு ஏதேனும் ஒரு நட்சத்திரம், உதாரணமாக அனுசம் நட்சத்திரம் யாருக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரும் என்றால் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். அப்பொழுது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம். அதாவது துலா லக்னம் கன்னி ராசி உத்திர நட்சத்திரம். நாம் ஆறாவது நட்சத்திரத்தை இயக்கலாம் என்று சொல்லி இருந்தோம். அப்பொழுது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாகிய அனுஷம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதையாகிய மகாலட்சுமிக்கு அனுஷம் நட்சத்திரம் வருகின்ற நாளன்று நாம் ஏற்கனவே சொல்லி இருந்தோம், செம்முல்லை பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு நல்ல ராஜயோகம் கிடைக்கும் என்று சொல்லி இருந்தோம். ஆனால் இந்த துலா லக்னத்திற்கு நாலஞ்சுக்குண்டான சனி பகவானுடைய நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அப்பொழுது துலா லக்னத்திற்கு நான்கு ஐந்துக்குண்டான சனி பகவான் யோகாதிபதி. அவர் ஜாதகத்தில் ஆறு எட்டு பனிரெண்டு மறையாமல் நீசம் பெறாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த வழிபாட்டிற்கு யோகம் என்பது உண்டு. அதே போல இதை இயக்குகின்ற பொழுது பொதுவாகவே புரிந்து கொள்ளுங்கள், அனுஷம் நட்சத்திரத்தில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் பரணி நட்சத்திரத்திலிருந்து கிரகம் திசை நடத்தும் போது இந்த துலா லக்னக்காரர்கள், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த துலா லக்னக்காரர்கள் இந்த அனுஷத்தை இயக்கக்கூடாது. ஏனென்றால் பரணி நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரம் இந்த அனுஷம் நட்சத்திரம். அதே போல பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழாவது நட்சத்திரமாக வரும். பூரம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகின்ற பொழுதும் இந்த துலா லக்னம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுஷத்தை இயக்கக்கூடாது. அதே போல அவிட்டம் நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமாக அனுஷம் நட்சத்திரம் வரும். அந்த காலகட்டத்தில் கூட துலா லக்னம் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அனுஷத்தை இயக்கக்கூடாது. இப்படி நம்முடைய ஜாதகத்தில் அந்த கிரக வலிமையை அறிந்து, கிரகங்கள் அந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றதா என்பதையும் அறிந்து அதற்கேற்றவாறு இந்த நட்சத்திரத்தை வழிபாடு செய்தோமானால் பரிபூரணமான தெய்வ கடாட்சம் கிடைக்கப்பெற்று வாழ்வில் ஒரு மிகப்பெரிய நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஆக அனைவரும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரக நிலை அறிந்து, நட்சத்திரத்தை அறிந்து, இந்த மலர்களையும் அந்த தெய்வத்தையும் பயன்படுத்தி வணங்கி வாழ்வில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை அனைவரும் அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.